ஆ, என்ன வாழ்க்கை! நமக்கு என்ன குறை? ஒரு குறையும் இல்லை. ஆண்டவர் நம்மளை எவ்வளோ ஆசீர்வதிச்சிருக்காரு. நல்ல வேலை, நல்ல சம்பளம், காரு, பைக்கு, நல்ல வீடு, நல்ல ஃபேமிலி, இப்படி எல்லாமே எனக்கு இருக்கு. பா, ஆண்டவர் ரொம்ப நல்லவர்.
ஹ, என்ன வாழ்க்கை! இதையெல்லாம் பண்ணி ஆண்டவர் கிருபையில நம்மளுக்கு ஒரு நல்ல வேலை கிடச்சிது. நல்ல சம்பளம், காரு, பைக்குன்னு ஃபேமிலியோட சந்தோஷமாக இருந்தோம். சப்போஸ் நம்ம வேலைக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்தால் நான் என்ன செய்வேன்? என் லைஃப்பை நான் எப்படி லீட் பண்ணுவேன்? ஐயோ, ரொம்ப பயமாக இருக்கே.
ஆனால் இந்த வேலை எவ்வளோ நாளைக்கு நிலைக்கும்? சப்போஸ் இந்த வேலைக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்துருச்சுன்னா நான் என்ன செய்வேன்? என் லைஃப்பை நான் எப்படி லீட் பண்ணுவேன்? ஐயோ, ரொம்ப பயமாக இருக்கே.
இரு, நான் ஏன் பயப்படணும்? என் கூட தான் ஆண்டவர் இருக்காரே. இத்தனை நாள் வரைக்கும் ஏசப்பா என்னை எவ்வளோ பத்திரமா பார்த்துக்கினாரு, என்னை எவ்வளோ ஆசீர்வதிச்சுக்கிறாரு. இது வரைக்கும் நடத்தின தேவன் இனியும் நடத்துவார். ஆண்டவரே, என் அவிசுவாசத்தை மன்னியுங்கள். உன் கரத்திலே என்னை அர்ப்பணிக்கிறேன். நீங்களே எல்லாம் பார்த்துக்கோங்க ஆண்டவரே.